ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பதினெட்டு.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். யாரேனும் ஒரு நபரை அணுகி நீங்கள் யார் என்று கேட்டால் அவர் உடலுடன் தன்னை அடையாளம் காண்பதன் காரணமாக அவரது பெயரை பதிலாக கொடுக்கிறார். மேலும் அது தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் தன்னை ஒரு மருத்துவர், ஒரு விவசாயி அல்லது ஒரு மாணவர் போன்றவற்றோடு அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். இன்னும் விசாரிக்கும் போது அவர் தன்னை ஒரு அமெரிக்கர், ஒரு இந்தியர், ஒரு பாகிஸ்தானியர் அல்லது வேறு ஒரு நாட்டினராக அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இந்த பதில்களை ஆழமாக ஆராயும் போது அவற்றில் எதுவுமே உண்மையை வெளிப்படுத்தவில்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். அவர் தனது பெற்றோரிடமிருந்து தனது பெயரை பெற்றார். பிறக்கும்போது அது அவருக்கு சொந்தமில்லை. அவருடைய தொழில்களில் ஏதோ ஒன்றுடன் அவர் தன்னை அடையாளம் காட்டுவதில் உண்மை இல்லை. ஏனெனில் அவர் அந்த தொழில் அல்ல. அப்படியானால் அவரை பற்றிய உண்மைதான் என்ன? நான் ஆத்மா, அதுதான் என்னுடைய உண்மையான ஸ்வரூபம், அதுதான் சத்தியம். ஆனால் மக்கள் தங்கள் பெயர், தொழில் மற்றும் தேசத்துடன் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் அடிப்படையாக ஆத்மாவை கொண்டிருக்கவில்லை. காரின் எந்த ஒரு ஓட்டுநரும் காரை தான் என்று கூறிக்கொள்வதில்லை. அதுபோல் உடல் ஒரு கார், ஆத்மாதான் இயக்கி. தான் ஒரு ஓட்டுநர் என்னும் உண்மையான பங்கை மறந்துவிட்டு ஒருவர் தனது ஆத்மாவை உடலுடன் அடையாளம் காண்கிறார். உடல் ஒரு வாகனம் மட்டுமே. தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து. ஆத்மா உடலில் வாசம் செய்யும் வரை உடல் சிவம். ஆத்மா அதை விட்டு வெளியேறியவுடன் அது சவம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.